பிரபல சமையல் துறை நிபுணர் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிரிஸில்டா என்பவர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருக்கிறார். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்போம். சாலமன் வணக்கம். என்ன புகார் சாலமன்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நடிகரும் சமையல் கலை நிபுணருமான மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை கர்ப்பமாக்கி ஏமாற்றி விட்டதாக பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிஸில்டா என்பவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிப்பதற்காக வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக இவர்தான் அந்த சமையல் துறையோட நிபுணரான அந்த மாதம்பட்டி ரங்கராஜோட இரண்டாவது மனைவி என சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்களும் வைரலானது. இதற்கு அடுத்தபடியாக அவருடைய முதல் மனைவியுடனும் புகைப்படத்தில் வெளியான நிலையில இந்த புகைப்படங்கள் இரண்டுமே பெரிதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஏற்கனவே அவருக்கு சுதி என்ற பெண்ணுடன் திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கக்கூடிய நிலையில இரண்டாவது மனைவியாக இவர் திருமணம் செய்யப்பட்டு இவரும் கர்ப்பமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில இந்த விவகாரம் பெரிதும் பேசும் பொருளாக மாற்றப்பட்டுள்ள நிலையில தற்போது இரண்டாவது மனைவி என கூறப்பட்ட இந்த ஜாய் என்பவர் தான் தற்போது அவரது தாயுடன் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிப்பதற்காக வந்திருக்கிறார். இவர் பல்வேறு இந்த புகார்ல பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே அவருக்கு திருமணமானதை அவர் மறைத்திருப்பதாகவும் தங்களுக்கு கோயில்ல திருமணம் செய்து பின்பு அதன் பின்பாக கர்ப்பமாக்கிய பிறகு தன்னை திருமணம் செய்து கொள்ள அவர் மறுப்பதாக அவர் இந்த புகார்ல குற்றச்சாட்டி ஒரு புகாரை கொடுப்பதற்காக வந்திருப்பதாக தெரிய வருகிறது. தற்போது அவர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் கொடுப்பதற்காக அமர்ந்திருக்கிறார். காவல் ஆணையர் அருணை சந்தித்து புகார் அளிப்பது இருப்பதாகவும் அவர் தரப்புல கூறப்பட்டு வரும் நிலையில இந்த புகார் அளிக்கக்கூடிய சம்பவமானது பெரும் அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.